ஆனந்த், மரணம் காத்திருக்கிறது உனக்கு விளையாட்டா காட்டுகிறாய்.
சாக்ரடீஸ் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமில்ல? மரணம் வந்தபின் நாம் இருப்பதில்லை, நாம் இருக்கும்போது மரணம் வருவதில்லை. ஏன் மிஸ்டர், பெரிய அறிஞரே இப்படி சொல்லி இருக்கும்போது சாவை பத்தி பயப்படுறது கோழைத்தனம் இல்ல?
ஏன் ட்ரில் மாஸ்டர், இன்னும் கொஞ்ச நேரத்துல உன்னை சுட்டு கொல்ல போறேன். இன்னும் கொஞ்ச நாளில ஜோதிய மணக்க போறேன். எப்படி என் திட்டம்?
போடுற திட்டம் எல்லாம் நிறைவேறவா செய்யுது?
என் திட்டம் நிச்சயமா நடக்கத்தான் போகுது.
மிஸ்டர் ஜம்பு, திட்டத்தை நிறைவேற்றவங்க அதை பத்தி அதிகமா பேச மாட்டாங்க.
ஆ?
மிஸ்டர் ஜம்பு, உங்க திட்டமும் பஸ்ட், டயரும் பஸ்ட். போயிட்டு வாங்க. மிஸ்டர் ஜம்பு, இதுதான் உங்க டயர்.
ஜெய் சிக்கியாம், ஜெய் சிக்கியாம். நான் தான் ஜம்பு பேசுறேன். என்ன விஷயம்?
நமது கள்ளக்கடத்தல் தலைவர் அபு சலி சென்னை வந்திருக்கிறார்.
அபு சலி சென்னை வந்துட்டாரா? எங்க தங்கி இருக்காரு?
ஆமா, நமது பதிமூணு வாராத்துல தங்கி இருக்காரு.
ஓஹோ, சரி.
உடனே போய் பார்க்கணும்.
ஜெய் சிக்கியாம், ஜெய் சிக்கியாம்.
ரேடியோல பேச்சு.
யாரோட பேசினா?
கள்ளக்கடத்தல் ஆசாமிகளோட. தலைவன் அபுசலி வர்றானா?
என்னங்க?
அடே, என்ன ட்ரில் மாஸ்டர்?
அடே ஜோதி, நம்ம ஆளு, பயப்படாத.
நான் உங்களை ஒருத்தரை பார்க்கலான்னு வந்தேன், நீங்க ரெட்டையரா காட்சி அளிக்கிறீங்களே. நீங்க மர்ம மாளிகையில இருந்து அந்த இவனோட புறப்பட்டு வர்றத பார்த்தேன், அதனாலதான் பின்னாலேயே ஃபாலோ பண்ண. எப்படி என் சிஐடி வேலை?
இது என்ன கையில விலங்கு?
இது வந்து இது நம்ம
சரி, போகும்போதே பேசிட்டு போவோம், இங்க நிக்க கூடாது. மனு, மனு,
ஏங்க
ரெண்டு கைதிகளை கூட்டி வந்திருக்கேன்.
யாருங்க? ஐயோ, நம்ம ட்ரில் மாஸ்டர் வாங்க வாங்க. என்னங்க கையில விலங்கெல்லாம் போட்டிருக்காங்களே?
இந்த கதையெல்லாம் இப்ப பெரிய தகராறெல்லாம் வந்து முடிச்சு போச்சு. நீ போய் அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வேண்டிய டிஃபன் தயார் பண்ணி போ, போ சீக்கிரம்.
என்ன என்னங்க நீங்க?
ஆமா, இது யார் வீடு?
இது என் வீடு.
அந்த வீடு என்னாச்சு?
அந்த வீட்டுல தம்பி உங்களை வச்சு இருந்தா எல்லாரும் வந்து தேடுறாங்க, கண்டுபிடிச்சுன்னு போடுவாங்க, அப்புறம் உங்களை பிடிச்சு போடுவாங்க. அதனாலதான் அவனும் வாடகை அடிக்கடி கேட்கறான். அயோக்கிய பையன் மாசம் மாசம் கொடுக்கணுன்றான், நம்மளால முடியாது. அதனாலதான் ஊருக்கு இந்த பக்கம் வந்து இங்க பிடிச்ச இதை இதை பாருங்க, இந்த கொல்லப்புறத்துல குடிசை இருக்கேன், அங்க நீங்க தங்கிக்கீங்க, யாருக்கும் தெரியாது. போங்க.
ரொம்ப நன்றிங்க.
போங்க, இருக்கட்டும், போங்க. நான் டிஃபன் கொண்டாடுறேன். வாடி வாடி வா, சீக்கிரம் பரமாறு.
இதை பிடிங்க பிடிங்க பிடிங்க.
ஐயோ, எங்கிட்ட வச்சுட்டியா? என்ன பொம்பளை போடு, பாய போடு போடு. உட்காருங்க தம்பி, உட்காருங்க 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 உட்காருங்க.
உக்காருங்க உட்காருங்க உட்காருங்க. சரி கொடுக்குறீங்க.
இந்த இந்த எடுத்துக்க எடுத்துக்க. அப்பாடா, அப்பா அப்பா.
சாரி சாரி.
நல்லா சாப்பிடணும். நல்ல இட்லி சட்னி தொட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மெதுவோட.
உங்களுக்கு நாங்க எப்படி நன்றி சொல்றதுனே
என்னத்த நன்றி? இட்லிக்கு போய் நன்றி சொல்லு, எனக்கு என்னத்துக்கு நன்றி?
எனக்கு
அப்பாடா.
ரொம்ப கடமை உணர்ச்சி உண்டாக்கி வச்சுட்டீங்க.
வெய்யலிங்க.
வைக்கிறாங்க. நீங்க என்னங்க ரொம்ப வரட்டு.
அப்பாடா, சாப்பிடுங்க தம்பி.
ஆமா, ஏன் சார் இங்க ஸ்பூன் இருக்குமா?
ஓஹோ, கை தகராறோ? ஸ்பூன் எதுக்கு ஆயத்துல சாப்பிடுறீங்க? நான் வேணா கையில தொட்டு தரேன், சாப்பிடுங்களேன்.
அது இல்ல,
பிடிக்காது ஆம்பளை கையில.
தப்பா.
என்னமா நீ எடுத்து ஊட்டம்மா, வெக்கப்படுறீங்க.
நான் சும்மா
புண்ணு போட்டா ஞாபகம் போறீங்க, எடுத்து ஊட்டுங்க.
ஐயா ஐயா
வாடி இப்படி உட்காரு, சொல்லி தருவோம்.
என்ன
அதெல்லாம் உட்காரு, சொல்லி தருவோம். சாப்பிடுவா.
ஐயோ,
ஐயா, நீங்க எந்திரிங்க, அவங்க சாப்பிடுவாங்க.
இல்ல அவருக்கா சாப்பிட்டுங்க.
இல்ல பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க. நீங்க எந்திரிங்க, இங்க வேணா இங்க எந்திரிங்களா.
கூச்சப்படுவாங்க, அதுக்காக தான் எடுத்துட்டு போறாவ. நான் போயிட்டு வரேன்.
சாப்பிடுங்க, நீங்க போங்க, நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. பசிக்கல?
ஆ பசிக்குது, சாப்பிடவும் வேணும்.
பின்ன சாப்பிடுங்களேன்.
சொல்லுவாங்க, கடன் வாங்கி பட்டினி, கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரின்னு. அந்த கதை போல இருக்கு நம்ம கதை. நல்ல சாப்பாடு இருக்கு, பசியும் இருக்கு, சாப்பிட முடியலையே.
போதும் கேலி, சாப்பிடுங்க.
சாப்பிடுறதா? சாப்பிட்டுமா? இப்ப சாப்பிடுவேன். என்ன
ஐயோ, என்னங்க இது? இது என்ன சாப்பிடுறது? ஐயோ ஐயோ, என்னங்க நீங்க என்ன சிரிக்கிறீங்க?
ஒண்ணுமில்ல, முன்னொரு விஷயம் நடந்தது, அதை நினைச்சா சிரிப்பு வந்துருச்சு.
என்ன நடந்தது?
நான் ஒரு இடியட், நீ ஒரு டிஜிட்டல் இடியட் சொல்லிக்கிட்டோமே, அது ரொம்ப பொருத்தம் நமக்கு. இப்போ
போதும். Don't mention. Oh, sorry. நீங்க தானே பசிக்குதுன்னு சொன்னீங்க. ஐயோ, இல்ல இல்ல, சாரி. ஐயோ, இல்ல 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 இல்ல.
இந்த ஜம்புவுக்கு மூளையே இல்லை.
ஏன்
நீங்க நம்ம கைக்கு விலங்கு போட்டானே, உன் கழுத்துக்கு ஒரு தாலி கட்ட சொல்லி சொல்லக்கூடாது.
உங்க குறும்பு உங்களை விட்டு எங்க போகும்?
ஏன் போகணும்? இதே அடே என்ன
அதுக்கு இல்ல, சாரி.
Never mind.
ம் அம்மா எப்பா இரு.
என்ன நல்லா இருக்கு. இதுதான் உங்க நேர்மையா?
என்னது?
நிராதரவா தூங்குற ஒரு பெண்ணு கிட்ட இப்படிதான் நடந்துக்கிறதா?
ஐயா ஐயா ஜோதி, தூங்கிட்டு இருக்கும்போது உனக்கு தெரியாம உன் கை என் மேல பட்டுடுச்சு. உன் தூக்கத்தை கலைக்காம அப்படி பக்குவமா இப்படி எடுத்து வச்சேன். இது ஏன் தப்பா?
பின்ன ஏன் தப்பா?
ஆஹா, இந்த பாரு, இதோட தப்பு. அது சரி, இப்ப தூங்கணுமே, என்ன செய்யறது?
என்ன செய்யறது?
ம் பெஸ்ட் ஐடியா.
என்ன என்ன?
ம் அம்மா, எப்படி நம்ம ஐடியா? ஆமா.